அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று என்னுடைய அருமை நண்பர் நடிகர் திரு மோகன்தாஸ் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் நடிப்பதற்கு திறமை தேவையில்லை, பல வருடம் காத்திருக்க வேண்டியதில்லை, சினிமா கம்பெனிகள் ஏறி இறங்க வேண்டியதில்லை, மாறாக சோஷியல் மீடியாவில் வந்து அசிங்கமாக திட்டி அருவருப்பாக பேசி நம்ம கேவலமான வீடியோ போட்டிருந்தாலே போதும், அது மூலமாக கிடைக்கிற ப பப்ளிசிட்டி மூலமாக சினிமா வாய்ப்புகள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஜிபி முத்து, காத்து கருப்பு, அப்புறம் யார் சஞ்சனாவா ஏதோ ஒன்று ஒரு அது பேர் என்ன சூர்யாவா ஏதோ அவங்க, அப்புறம் இன்னும் ஒரு யாரோ ஒரு அந்த மாதிரி எனக்கு அவங்க அந்த எத்தனை பெரிய எனக்கு புரிதல் இல்லை. ஸோ இது போன்று நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமாக பாப்புலரான இந்த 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 சோஷியல் மீடியா செலிபிரிட்டிஸ் இவங்களெல்லாம் அவர் போட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அவருக்கு மட்டும் இல்லை, என் போன்ற அவர் போன்ற முறையாக பயிற்சி செய்து முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்ட எல்லா நடிகர்களுக்கும் இந்த ஆதங்கம் இந்த கோபம் இருப்பது ரொம்ப நியாயமான ஒன்று, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நண்பருக்கும் என் போன்ற நடிகர்களுக்கும் அனைவருக்குமே நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னென்னா, அவங்க வேற, நம்ம வேற. நாம் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்து தொய்வில்லாமல் முயற்சி செய்து கொண்டே இருந்தோமே ஆனால் நிச்சயமான நம்ம நிச்சயமாக நமக்கான வெற்றி வரும். அவங்க எந்த மாதிரி படம் அவங்க நடிக்கிறாங்கிறத நீங்கள் பாருங்கள். நாம் எந்த மாதிரியான படத்தை நோக்கி நம்மளுடைய இலக்கு என்ன. சினிமாங்கிறது ஒரு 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 பெரிய களம். அதில் அவரவர்கள் அவர்களுக்கான ரூட்டை அவங்க தேர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்குது இல்லையா? நம்ம எல்லா மாதிரியான சினிமாக்களும் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு பாதை இருக்குது. அதில் இடையில கூட எனக்கு கமல் சாரோட டைலாக் ஒன்று இருக்கும், நல்லவனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா மரியாதையும் ஒரு கெட்டவனுக்கும் கிடைக்குது எப்படி? அது கிடைக்கும். ஆனால் அந்த மரியாதை வேற, இந்த மரியாதை வேற. இதற்கு நம்மளுடைய காமெடி கிங் கவுண்டமணி அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு கதை சொல்லியிருப்பார். ஸோ திறமையோடு இருப்பவர்கள் மட்டும்தான் கடைசி வரையில் இருக்க முடியும், நிலைக்க முடியும். அதுதான் இதுவரை நமக்கு இன்றைக்கி நீங்கள் தமிழ் சினிமாவுடைய வரலாறை நம்ம இந்த நூறு வருட வரலாறை எடுத்து பார்த்தோம்னாலும் நமக்கு அதுதான் ரொம்ப தெளிவாக புரிய வர ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி இன்று வரை நிலைத்து நிற்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், கமல்ஹாசனாக இருக்கட்டும், அவர்களுக்கு இடையில் எத்தனையோ பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் நின்றவர்கள் யார், நிலைத்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திறமையானவர்கள் மட்டும்தான். அதனால் திறமை தேவையில்லை அப்படிங்கிற ஒரு ஒரு ம ஒரு ஒரு மனப்போக்கு மோகன்தாஸ் போன்ற நல்ல நடிகர்களுக்கு இருக்கக்கூடாது, அப்படி ஒன்று வரக்கூடாது. எனக்கு அது புரியுது, அது விரக்தி, அது ஆதங்கத்தின் வெளிப்பாடாக நான் அதை பார்க்குறேன். ஆனால் அது நமக்கு தேவையில்லை. நாம் எப்பொழுதும் போல் நாம் தொடர்ந்து நம்ம முயற்சி செய்து கொண்டிருப்போம். நிச்சயமாக நமக்கு வெற்றி கைகூடும், விரைவில் கைகூடும். நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய அறிந்த நடிகராக நீங்களும் நானும் எல்லோருமே வந்து தமிழ் திரையுலகம் கொண்டாடக்கூடிய நடிகர்களாக விரைவில் வருவோங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே முயற்சியோடும் நம்பிக்கையோடும் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.